ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த அதிகாலை வேளையிலும் கூட ஆண்டவருடைய சமூகத்திலே காணப்படும், அவருக்கு நேராக துதி பலிகளை ஏறெடுக்கும் ஆண்டவர் நமக்கு இரக்கம் பாராட்டி இருக்கிறார். அவர் நல்லவராக இருக்கிறார். இந்த வேளையிலே நம்முடைய தியானத்துக்காக தெரிந்து கொண்டதான வேத பகுதி புலம்பல் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனம். நாம் நம்முடைய கைகளோடும் கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்திற்கு ஏறெடுக்க கடவோம். நாம் நம்முடைய கைகளோடும் கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனுக்கு ஏற் தேவனிடத்திற்கு ஏறெடுக்க கடவோம். கைகளை ஏறெடுக்கிறோம், அதோடு கூட நம்முடைய இருதயத்தையும் நாம் தேவனுக்கு நேராக ஏறெடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சங்கீதம் நூற்றி முப்பத்தி நான்கு முதல் ரெண்டு வசனங்களை படிக்கிறோம். உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அதை எரேமியா சொல்லும்போது நாம் நம்முடைய கைகளோடும் கூட நம்முடைய இருதயத்தையும் கர்த்தருக்கு நேராக ஏறெடுப்போம் என்று சொல்லுகிறார். இப்போ என்ன நடக்கும்? வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். வானத்தையும் பூமியையும் உண்டு பண்ணின கர்த்தர், இந்த காரியங்களை எல்லாம் சிருஷ்டித்து நடத்துகிற தேவன், அவர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். அற்புதமான காரியங்களை உன் வாழ்க்கையிலே சிருஷ்டிப்பார். புது இருதயத்தை சிருஷ்டிப்பார். உன்னை நடத்துவார், கைவிட மாட்டார், வழி நடத்துவார். ஆகவே இந்த நாளில் இந்த தேவனுக்காக நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நீர் என்னை நடத்தும். ஆம், என் கைகளோடு கூட என் இருதயத்தை நான் கர்த்தருக்கு நேராக ஏறெடுக்கிறேன் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் தாழ்த்தி ஜெபிப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. நம்முடைய தேவன் நல்லவர், இரக்கமுள்ளவர், தயவுள்ளவர். அவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். ஆம் ஆண்டவரே, உடைய பிள்ளைகளை தாங்கும், பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.